கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் 15 வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுர்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் சாலை விபத்தில் 17 வயது இளைஞர் உயிரிழப்பு. ஃப்ரிபர்க் கண்டோனில் துயர சம்பவம். சுவிட்சர்லாந்தில் அதிர்ஷ்டம் மலர்ந்தது. லொட்டோவில் மில்லியன் பிராங்க் வெற்றி. பிரான்சில் கொடூரமாக கொல்லப்பட்ட சுவிஸ் நாட்டவர் உடல், பெண் கைது. சுவிஸ் நகராட்சி பள்ளி ஒன்றில் நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பதற்கு எதிர்ப்பு. ஆரவ் ரயில் நிலையத்தில் விசித்திரமான கோளாறு, திரை முழுவதும் தலைகீழாக எழுத்துக்கள். சுவிட்சர்லாந்தில் வீடு புகுந்து நகை திருட்டு, மர்ம நபர்கள் போலீசுக்கு சவால். சூரிச்சில் மனித கடத்தல் வழக்கில் தம்பதிக்கு குற்றச்சாட்டு நிரூபணம். இளம்பெண் அனுபவித்த கொடுமைகள் அம்பலம்.
சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் 23 ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் A12 நெடுஞ்சாலையில் புதன்கிழமை இரவு இடம்பெற்ற பயங்கரமான விபத்தில் 17 வயது இளைஞர் உயிரிழந்தார். ஃப்ரிபர்க் கண்டோனில் உள்ள வெல்ரூஸ் வெளியேறும் பகுதியில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. 3 கார்கள் சம்பந்தப்பட்ட இந்த விபத்துக்கு பின் புல் மற்றும் உல்ரூஸ் இடையிலான நெடுஞ்சாலை பகுதி தற்காலிகமாக மூடப்பட்டு மறுநாள் காலை வரை போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. ஃப்ரிபர்க் கண்டோன் காவல்துறை தெரிவிக்கையில், நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை இரவு சுமார் 10:30 மணியளவில் அவசர அழைப்பு வந்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்த இளைஞர் உல்ரூஸ் நோக்கி சென்று கொண்டிருந்த போது 3 கார்களுடன் மோதியதாக கூறப்படுகிறது. கடுமையாக காயமடைந்த இளைஞருக்கு மீட்புக் குழுவினர் உடனடியாக மருத்துவ உதவி அளித்தும் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். விபத்தில் தொடர்புடைய 3 கார் ஓட்டிகள் காயமடையவில்லை என அதிகாரிகள் தெரிவித்தனர். விபத்து ஏற்பட்ட இடத்தில் தீயணைப்பு வீரர்கள் வெளிச்சம் ஏற்படுத்தி சாலையை பாதுகாப்பாக மாற்றும் பணிகளில் ஈடுபட்டனர்.
அதே நேரத்தில் சம்பவத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்தவர்களுக்கு மனநல உதவி வழங்க கேர் டீம் குழுவினர் இருந்தனர். விபத்தில் ஈடுபட்ட வாகனங்கள் அனைத்தும் காவல்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டு விசாரணைக்காக எடுத்துச் செல்லப்பட்டன. ஃப்ரீபர்க் கண்டோன் காவல்துறை விபத்தின் காரணங்களையும் சம்பவத்தின் துல்லியமான நிகழ்வுகளையும் கண்டறிய விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த விபத்தினால் A12 நெடுஞ்சாலையின் புல் மற்றும் உல்ரூஸ் இடையிலான பகுதி மறுநாள் காலை 5:30 வரை மூடப்பட்டிருந்தது. இதனால் தெற்கு திசையில் பயணித்த வாகனங்களுக்கு பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வாகனங்கள் அகற்றப்பட்டு சாலை சுத்தம் செய்யப்பட்ட பிறகே நெடுஞ்சாலை மீண்டும் திறக்கப்பட்டது. மரணமடைந்த இளைஞரின் அடையாளம் இதுவரை அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. இளம் வயதில் நிகழ்ந்த இந்த துயரச் சம்பவம் அந்த பிரதேச மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் விண்டர்தூர் நகரில் உள்ள ஒரு வணிக வளாகத்தில் புதன்கிழமை பிற்பகல் 2 ஆண்கள் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொண்டதாக கடை ஊழியர்கள் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். பிற்பகல் 2 மணிக்கு பிறகு நடந்த இந்த சம்பவத்தில் இருவரும் கடையின் பாதுகாப்பு பணியாளர்களிடம் அடையாள ஆவணங்களை காட்ட மறுத்ததாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் அதிகாரிகள் விசாரணை நடத்திய போது அந்த இருவரில் ஒருவருக்கு முன்பே அந்த கடைக்கு நுழைய தடை விதிக்கப்பட்டிருந்தமை தெரிய வந்தது. 21 வயதான அந்த நபர் மீதான வீட்டுக்குள் அனுமதியின்றி நுழைந்தமை என்ற குற்றச்சாட்டில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவரோடு இருந்த 33 வயதான நண்பருக்கு அதே கடை சங்கத்தின் அனைத்து கிளைகளிலும் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சில நிமிடங்களிலே அவர் அந்த தடை விதிமுறைகளை மீறி அதே சங்கத்தின் மற்றொரு கிளைக்குள் நுழைந்துள்ளார். இதையடுத்து அவர் மீதும் அதே குற்றச்சாட்டின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. விண்டர்தூர் நகர காவல்துறை தெரிவிக்கையில், இத்தகைய நடத்தை வணிக வளாகங்களில் பணிபுரிபவர்களின் பாதுகாப்புக்கும் வாடிக்கையாளர்களின் அமைதிக்கும் இடையூறாகும். எனவே கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். நகரின் வணிக பகுதிகளில் பாதுகாப்பு கண்காணிப்புகள் மேலும் வலுப்படுத்தப்படுவதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். சூரிச்சைச் சேர்ந்த ஒரு தம்பதியினர் மனித கடத்தலில் குற்றவாளிகளாக சுவிஸ் கூட்டாட்சி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இதன் மூலம் முன்னதாக சூரிச் மாநில நீதிமன்றம் வழங்கிய விடுதலை தீர்ப்பு ரத்து செய்யப்பட்டுள்ளது. இத்தம்பதியினர் தங்களின் செர்பிய நாட்டு தாய்மொழி பேசும் பெண்ணை குழந்தை பராமரிப்பாளர் மற்றும் வீட்டு பணியாளராக கொண்டு வந்து கடுமையாக சுரண்டியதாக வழக்கில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. 2015 நவம்பர் முதல் 2016 ஜூன் வரை 27 வயதான அந்த பெண் தினமும் 7 நாட்கள் வேலை செய்ய திணிக்கப்பட்டதாகவும் இரவு நேரங்களிலும் கோப்பி தயாரிக்க எழுப்பப்பட்டதாகவும் நீதிமன்ற ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒப்பந்தப்படி சம்பளம் வழங்கப்படாததோடு அவருக்கு தனி அறை கூட வழங்கப்பட்டிருக்கவில்லை. ஹாலில் அல்லது குழந்தைகள் அறையில் தரையில் விரிக்கப்பட்ட மெத்தை மீது தூங்க நேர்ந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிபதிகள் இது குறித்து தெரிவிக்கையில், அந்த பெண் சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த நிலையில் குறித்த தம்பதியினர் அவளது பலவீனத்தை பயன்படுத்திக் கொண்டனர். அவரிடம் பாஸ்போர்ட்டும் வீட்டுச் சாவியும் இருந்தாலும் நாட்டை விட்டுச் செல்ல அவரது பொருளாதார வசதி இடம் கொடுக்காமை குறிப்பிடத்தக்கது. சம்பளம் பெறாமல் வெளியேறினால் பணம் இழக்கும் நிலையும் ஏற்பட்டிருக்கும் என்பதால் அவர் தம்பதியினரின் கட்டுப்பாட்டில் சிக்கியிருந்தார். இதனால் மனித கடத்தல் குற்றச்சாட்டிலிருந்து தம்பதியருக்கு வழங்கப்பட்ட விடுதலை சட்டவிரோதமானது என்று கூட்டாட்சி நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது.
இப்போது சூரிச் மாநில நீதிமன்றம் புதிய தண்டனையை நிர்ணயிக்க வேண்டியிருக்கிறது. முன்னதாக 2023 ஜூலையில் ஆண் குற்றவாளிக்கு பாலியல் வற்புறுத்தல், அச்சுறுத்தல் மற்றும் மோசடி குற்றச்சாட்டுகளுக்காக 27 மாத சிறை தண்டனை வழங்கப்பட்டது. அதில் 10 மாதம் மட்டுமே சிறையில் கழிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. மேலும் அவர் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு 6000 சுவிஸ் பிராங்க் நட்டஈட்டை வழங்க வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டது. அவரது மனைவிக்கு 10 மாதம் நிபந்தனை சிறை தண்டனையும் 140 நாட்கள் அபராத தண்டனையும் வழங்கப்பட்டது. இந்த வழக்கு முதன் முதலில் 2021 ஜூனில் விண்டர்தூர் மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டது. அப்போது தம்பதியினர் மனித கடத்தல் மற்றும் பிற குற்றச்சாட்டுகளில் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டிருந்தனர். அதன்படி ஆணுக்கு 36 மாதம் மற்றும் பெண்ணுக்கு 22 மாதங்கள் தண்டனை விதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு 12,000 சுவிஸ் பிராங்க் நட்டஈடு வழங்க உத்தரவிடப்பட்டது. இப்போது கூட்டாட்சி நீதிமன்றத்தின் சமீபத்திய தீர்ப்பு சுவிஸ் நீதித்துறையில் மனித கடத்தல் குற்றங்களுக்கு எதிரான கடுமையான நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் நடந்த சுவிஸ் லொட்டோ சீட்டெழுப்பில் ஒருவரின் வாழ்க்கை ஒரே இரவில் மாறியுள்ளது. இந்த வார தொடக்கத்தில் பெற்ற சீட்டெழுப்பில் அதிர்ஷ்டசாலி ஒருவரின் சீட்டு 41 மில்லியன் சுவிஸ் பிராங்க் பரிசை வென்றுள்ளது. அந்த நபர் தேர்ந்தெடுத்த எண்களான 10, 13, 21, 24, 31 மற்றும் 37 என்னும் 6 முக்கிய எண்களும் அதிர்ஷ்ட எண் ஒன்றும் முழுமையாக பொருந்தியதாக சுவிஸ் லொட்டோ அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதன் மூலம் அவர் மொத்தம் சுமார் 41 மில்லியனை வென்றுள்ளார். இதே சீட்டெழுப்பில் மற்ற 14 போட்டியாளர்களும் தலா சுமார் 7000 பிராங்க் பரிசு தொகையை பெற்றுள்ளனர். இந்த வெற்றி சுவிஸ் லொட்டோ வரலாற்றில் இதுவரை நடைபெற்ற மிகப்பெரிய ஜாக்பாட்களில் 5வது இடத்தை பெற்றுள்ளது. இதற்கு முன்பு 2024 மார்ச் மாதத்தில் சுவிஸ் லொட்டோவில் வரலாற்றிலே மிகப்பெரிய வெற்றி பதிவாகியிருந்தது. அப்போது 64 மில்லியன் பிராங்க் பரிசை சுவிட்சர்லாந்தின் ஜெர்மன் மொழி பகுதி அல்லது டிசினோ கண்டோனில் வசித்த ஒருவர் கைப்பற்றியிருந்தார். சுவிஸ் லோட்டோ என்பது நாடு முழுவதும் பரவலாக விளையாடப்படும் அதிர்ஷ்ட விளையாட்டாகும். ஒவ்வொரு சீட்டெழுப்பிலும் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொள்வதோடு சிலர் வாழ்நாளையே மாற்றும் அளவுக்கு பெரிய பரிசு வென்றும் வருகிறார்கள். இந்த முறை 41 மில்லியன் பிராங்கை வென்ற அதிர்ஷ்டசாலியின் அடையாளம் அதிகாரப்பூர்வமாக இதுவரை வெளியிடப்படவில்லை. பிரான்ஸ் நாட்டில் நதியொன்றின் கரையோரமாக கூறு போடப்பட்ட நிலையில் சுவிஸ் நாட்டவர் ஒருவரின் உடல் கண்டெடுக்கப்பட்ட விடயம் தொடர்பிலே பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இம்மாதம், அதாவது நவம்பர் மாதம் 1ஆம் தேதி பிரான்சில் உள்ள ஹாட் சவுன் என்னுமிடத்தில் சவுன் நதிக்கரையோரமாக ஒரு ஆணின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. அவரது தலையும் உடலும் இரண்டு இரண்டு துண்டுகளாக வெட்டப்பட்டிருந்த நிலையில் வெறும் உள்ளாடையுடன் இறந்து கிடந்த அந்த நபரின் உடலில் பல கத்திக்குத்து காயங்களும் காணப்பட்டன. போலீஸ் விசாரணையில் அது சுவிட்சர்லாந்தில் வாட் மாகாணத்தில் உள்ள செயின்ட் கிராக்ஸ் என்னும் இடத்தைச் சேர்ந்த ஒரு 75 வயது ஆணுடையது என்பது தெரிய வந்தது. அவர் அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி காணாமல் போனதாக போலீசில் புகார் அளிக்கப்பட்டிருந்தது. 2 நாட்களுக்கு பிறகு தன் வீட்டுக்கு தீ வைத்ததாக சுவிட்சர்லாந்தில் வாழும் பிரான்ஸ் நாட்டு பெண்ணொருவரை சுவிஸ் போலீசார் கைது செய்தனர். அந்த வீடு உயிரிழந்து கூறு போடப்பட்ட நிலையில் பிரான்சில் கண்டெடுக்கப்பட்ட நபருக்கு சொந்தமானது என தெரிய வரவே அவரது வீட்டில் வாடகைக்கு இருந்த இந்த பிரான்ஸ் நாட்டவரான 35 வயது பெண்ணின் மீது போலீசாரின் சந்தேகம் திரும்பியது. கையில் எக்கச்சக்கமான பணத்தோடு பிரான்சுக்கு தப்பியோட முயன்ற நிலையில் அந்த பெண் போலீசாரிடம் சிக்கியுள்ளார். அவரது வீட்டில் கொலைக்கு பயன்படுத்தியது என சந்தேகிக்கப்படும் கத்தி முதலான சில ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. ஆகவே அவருக்கும் அவரது வீட்டின் உரிமையாளரான நபர் கொல்லப்பட்டமைக்கும் தொடர்பு இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் போலீசார் அந்த பெண்ணிடம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன். நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரேடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது SMDS ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ரேடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
சுவிட்சர்லாந்தின் பேர்ன் கண்டோனில் உள்ள புக்டாப் நகராட்சி புதிய பள்ளி கட்டடங்களிலும் புதுப்பிக்கப்படும் பகுதிகளிலும் சிறுநீர் தொட்டிகள் அமைக்கப்படாது என தீர்மானித்துள்ளது. இந்த முடிவு நகரசபையில் கடுமையான விவாதத்தை ஏற்படுத்தியது. திங்கட்கிழமை நடைபெற்ற நகரசபை கூட்டத்தில் ஆண்கள் நிற்க வைத்து பயன்படுத்தும் இந்த சிறுநீர் தொட்டிகளை நீக்குவது தொடர்பாக உறுப்பினர்கள் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தனர். சிலர் அவை பயன்பாட்டுக்கு எளிதானவை என்றும் பராமரிப்பு சிரமம் குறைவதாகவும் வாதித்தனர். ஆனால் சிலர் அவை ஆண் ஆதிக்கத்தின் பழைய அடையாளமாக மாறியுள்ளன என்றும் கூறினர். முதலில் விவாதத்தின் மையப் பொருள் சுகாதார பிரச்சினையாக இருந்தது. பள்ளி பராமரிப்பு பணியாளர்களிடமிருந்து கருத்து சேகரித்த போது சிறுநீர் தொட்டிகளுடன் உள்ள கழிப்பறைகள் சுத்தப்படுத்த எளிதாகும் என்று அவர்கள் தெரிவித்தனர். ஆனால் பசுமை கட்சியின் விக்கி மோலர் இதனை எதிர்த்து சிறுநீர் தொட்டிகள் இல்லாத கழிப்பறைகள் அதிகம் சுத்தமாக இருப்பதாக கூறினார். அதேபோல சோசலிஸ்ட் கட்சியின் ராப் புளோரி தெரிவிக்கையில் சிறுநீர் தொட்டிகள் இல்லாவிட்டாலும் பல ஆண்கள் இன்னும் நிற்க வைத்து சிறுநீர் கழிப்பதால் கழிப்பறை அறைகள் அதிகம் அசுத்தமாகும் என்றார். இந்த விவாதம் பசுமை கட்சி மற்றும் சோசலிஸ்ட் கட்சி இணைந்து கொண்டு வந்த முன்மொழிவிலிருந்து தோன்றியது. அவர்கள் புதிய பள்ளி கட்டடங்களில் பாலின சார்பற்ற கழிப்பறைகள் அமைத்தும் சிறுநீர் தொட்டிகளை நீக்கியும் இருக்க வேண்டும் என கோரினர். ஆனால் பின்னர் எதிர்மறை எதிர்வினைகளை தவிர்க்கும் வகையில் பாலின சார்பற்ற கழிப்பறைகள் குறித்த பகுதியை அவர்கள் நீக்கியதாக கூறப்படுகிறது. இறுதியாக நடைபெற்ற வாக்கெடுப்பில் சிறுநீர் தொட்டிகளை அகற்றும் முன்மொழிவு பெரும்பான்மை ஆதரவை பெற்றது. ஆனால் பாலின சார்பற்ற கழிப்பறைகள் அமைப்பது பாதுகாப்பு காரணங்களால் நிராகரிக்கப்பட்டது. போட்டாக்ஃபீல் எடுக்கப்பட்ட இந்த முடிவு சுவிட்சர்லாந்தில் பொது இடங்களின் வடிவமைப்பில் சுகாதாரம், சமத்துவம் மற்றும் பாதுகாப்பு குறித்த புதிய விவாதங்களுக்கு வழிவகுக்கக்கூடும் என்று அரசியல் வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன.
சுவிட்சர்லாந்தின் ஆறாவது ரயில் நிலைய தளத்தில் உள்ள தகவல் அறிவிப்பு பலகையில் கடந்த வாரம் ஒரு அபூர்வமான தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. அப்போது அந்த மின்துறையில் காணப்பட்ட அனைத்து எழுத்துகளும் தலைகீழாக தோன்றியதால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்தனர். ஒரு பயணி அதை கவனித்து CFF நிறுவனத்தின் படைப்பாற்றல் அசத்தல் என்று நகைச்சுவையாக சமூக ஊடகங்களில் குறிப்பிட்டார். இந்த கோளாறு பல நாட்கள் நீடித்ததாக கூறப்படுகிறது. செவ்வாய்க்கிழமையிலும் மற்றொரு பயணி அதே பிரச்சினை எதிர்கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து சுவிஸ் கூட்டாட்சி ரயில்வே நிறுவனம் வாட்சன் ஊடகத்திடம் உறுதிப்படுத்தியது. அவர்கள் விளக்கம் அளிக்கையில் திரையின் திசையமைப்பை கட்டுப்படுத்தும் ஒரு சென்சார் செயலிழந்தமையே இந்த பிரச்சினைக்கு காரணம் என தெரிவித்தனர். அந்த சென்சார் வேலை செய்யாமல் போனால் தகவல்கள் தலைகீழாகவோ அல்லது கண்ணாடி பிரதிபலிப்பாகவோ திரையில் தோன்றும் வாய்ப்புண்டு. இத்தகைய கோளாறு மிக அரிதாகவே நடைபெறும் எனவும் இதற்கு முன்பு சூரிச் மாநிலத்தின் வாலிசலன் பகுதியில் இதே போன்ற பிரச்சினை ஒருமுறை பதிவாகியிருந்ததாகவும் CFF தெரிவித்துள்ளது. தற்போது ஆறாம் நிலையத்தில் உள்ள அனைத்து திரைகளும் வழக்கமான நிலையிலே செயல்படுவதாகவும் தகவல்கள் சரியான திசையில் தெளிவாக காட்சியளிப்பதாகவும் அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். சுவிஸ் ரயில்வே துறை உயர் தொழில்நுட்ப வசதிகளுக்காக பெயர் பெற்றதாயினும் இத்தகைய சிறிய தொழில்நுட்ப கோளாறுகள் தாறுமாறான காட்சிகளை உருவாக்கி பயணிகளிடையே சில நேரங்களில் நகைச்சுவையையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துகின்றன. சுவிட்சர்லாந்தின் பாசல் நகரில் உள்ள வெட்ஸ்டைன் பிளாஸ் பகுதியில் வியாழக்கிழமை காலை ஏற்பட்ட கடுமையான சாலை விபத்தில் 90 வயது முதிய பெண் உயிரிழந்தார். நவம்பர் 6ஆம் தேதி காலை சுமார் 9:30 மணியளவில் வெஸ்டைன் பிளாஸ் 8 என்ற முகவரிக்கு அருகே உள்ள பாதசாரி கடவை பகுதியில் இந்த விபத்து ஏற்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அந்த முதிய பெண் ரோலேட்டர் எனப்படும் நடை உதவி கருவியோடு சாலையை கடக்கும் போது அங்கு வந்த லோரி மோதியதில் அவர் கடுமையாக காயமடைந்தார். மருத்துவ உதவி குழுவினர் விரைவாக சம்பவ இடத்துக்கு சென்ற போதும் அந்த பெண் அங்கிருந்தே உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. லாரியை ஓட்டிய 21 வயது இளம் பெண்ணிடம் போலீசார் மது மற்றும் போதைப்பொருள் பரிசோதனைகளை மேற்கொண்டனர். மூச்சு மதுபான சோதனையில் எதிர்மறையான முடிவு வந்ததாகவும் இரத்தம் மற்றும் சிறுநீர் மாதிரிகள் ஆய்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தை நேரில் கண்ட இரு நபர்கள் அதிர்ச்சி அடைந்ததால் போலீசின் சமூக சேவை பிரிவு அவர்களுக்கு உள சிகிச்சை உதவியை வழங்கியது. விபத்து நடந்த பகுதியில் டிராம் மற்றும் பேருந்து போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. சம்பவ ஆய்வு முடியும் வரை அந்த சாலை பகுதி மூடப்பட்டு வாகனங்கள் மாற்று வழிகளுக்கு திருப்பிவிடப்பட்டன. விபத்தின் துல்லியமான காரணம் குறித்து தற்போது பாசல் மாநில போக்குவரத்து காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. இந்த சம்பவம் குறித்து தகவல் வழங்கக்கூடியவர்கள் 061 208 0600 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மீட்பு பணியில் பாசல் நகர காவல்துறை, தொழில்முறை தீயணைப்பு வீரர்கள் மற்றும் மீட்பு சேவையினர் இணைந்து செயல்பட்டனர். சுவிட்சர்லாந்தின் நகர மையங்களில் பாதசாரி விபத்துகள் அரிதாக இடம்பெறுகின்றன என்றாலும் சமீப காலங்களில் வயதானோர் தொடர்பான சாலை பாதுகாப்பு மீதான கவலைகள் அதிகரித்து வருகின்றன.
சுவிட்சர்லாந்தில் லான்சன்மோஸ் தெருவில் உள்ள ஒரு குடியிருப்பில் மர்ம நபர்கள் நடத்திய திருட்டுச் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதன்கிழமை இரவு முதல் வியாழக்கிழமை காலை வரையான காலப்பகுதிக்குள் இந்த சம்பவம் நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தெரியாத நபர்கள் வீட்டின் ஜன்னலை உடைத்து உள்ளே நுழைந்துள்ளனர். பின்னர் அவர்கள் வீட்டு பல அறைகள் மற்றும் பெட்டிகளை திறந்து தேடியுள்ளனர். இதன்போது பல நூறு பிராங்க் மதிப்பிலான நகைகளை எடுத்துச் சென்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. திருட்டுக்கு பிறகு குற்றவாளிகள் எந்த திசையில் சென்றனர் என்பது இன்னும் தெரியவில்லை. வீட்டில் சில பொருட்கள் சேதமடைந்துள்ளன. அதன் மதிப்பு கூட பல நூறு பிராங்க் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து காவல்துறை விசாரணை தொடங்கியுள்ளது. தற்போது குற்றவாளிகள் யார் என்பதை கண்டறிய போலீசார் அருகிலுள்ள வீடுகளிலும் பாதுகாப்பு கேமரா காட்சிகளிலும் சான்றுகளை தேடி வருகின்றனர். சமீப மாதங்களில் சில சுவிஸ் நகரங்களில் இதுபோன்ற சிறிய அளவிலான வீடு புகுந்து திருட்டுகள் பதிவாகியுள்ள நிலையில் இந்த சம்பவம் மீண்டும் உள்ளூர் மக்களிடையே பாதுகாப்பு குறித்த அச்சத்தை எழுப்பியுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.